Nee Naan Kaadhal சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோவுல நம்ம abi தனியா நைட் டைம்ல ராகவ பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சும்மா வரலைங்க, சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. சாப்பாடு, ஜூஸ் இதெல்லாம் கொடுத்து இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ எப்படி தனியா வந்த இந்த டைம்ல அப்படிங்கிற மாதிரி raghav கேட்கிறாப்ல. உங்க ஞாபகம் வந்துருச்சு, அதனால நான் நடந்தே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்காக நீ இப்படி வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, என்னால தானே நீங்க இப்ப ஜெயில்ல இருக்கீங்க, அதனால நானும் இங்கேயே இருந்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன லூசா, வீட்டுல எல்லாருமே சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எல்லாமே யாருமே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்துல உங்களை நான் வெளியே கொண்டு வருவேன், கொண்டு வராம நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து raghav கிட்ட நம்ம abi சொல்லிட்டு போறாங்க. ஸோ ப்ரோமோவில் இதை தாங்க காமிச்சிருக்கிறாங்க. abi எப்படியாச்சும் போராடி அந்த நபரை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து போலீஸ்ல ஒப்படைச்சு அதுக்கப்புறம் ராகவை வெளியில கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.